அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் போராட்டமாகவும் சில இடங்களில் சவாலாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக பணி மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சற்று உங்களுக்கு சுணக்கமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து தனவரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய வேலைகளில் வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். உங்களுடைய தொழில் முன்னேற்ற நிலை உண்டாகக்கூடியதாகவும் குடும்பத்தில் இருந்த மன கஷ்டம் குறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு திருப்தியும் மன நிம்மதியும் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க நீங்கள் பாடுபட்டு உழைக்க வேண்டி இருக்கும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிரகாசமான ஒரு எதிர்காலம் அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் மிக கவனமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் மனம் விரும்பிய பெண்ணிடம் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேணும். பெரியோர்களுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதமாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன் என கிரக நிலைகள் இருப்பதால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வாகனங்களை வாங்கும்போது திடீர் செலவுகள் ஏற்பட, சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தொழில் நிமித்தமான ஒரு பயணத்தை நீங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஒரு ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. கலைத்துறையில் நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணியில தாமதங்களாக ஏற்படக்கூடியதாகும். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபார போட்டிகள் குறையக்கூடியதாகவும் பண வரத்து இருக்கக்கூடியதாகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தில் இருந்து குழப்பம் நீங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. குடும்ப செலவு அதிகரிக்கக்கூடியதாகவும் வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான யோகமான பலன்கள் காத்திருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு வேலை சிரமமாக கூட இருக்கலாம். சில இடங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உடன் பிறந்தவர்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு இருக்குது. உங்களுடைய நல்ல பல கருத்துக்கள் கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாகும். பக்தி மார்க்கத்தில் செல்லக்கூடிய உங்களுக்கு மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். தூர தேசத்துல இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளின் மூலம் பண வருவாய் அதிகரிக்கக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைச்சிருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்க வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெருத்து தரும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்க செய்யலாம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்க செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வேலையில சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. நல்லோருடைய சேர்க்கையால மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் பிரிக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக பல வழிகளில் தனவரவு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கும் வீண் செலவுகளை செய்யாமல் சேமிப்பது பிற்காலத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
வேலையில் சுறுசுறுப்பை கூட்டி சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவீங்க. அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. உங்களுடைய மனதில் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நல்லெண்ணம் அதிகரிக்கக்கூடியதாகும். வியாபார சம்பந்தமான பயணங்களால் உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மேல் அதிக லாபம் கிடைச்சிருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு தான தர்மங்களை செய்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு தீவிர முயற்சிகளுக்கு பின் அரசு அல்லது அரசியல்வாதிகளின் சிபாரிசுகள் கிடைக்கலாம். வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களில் வங்கி கடன்கள் கிடைத்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீண் செலவுகளை குறைத்து கொண்டு வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிப்பீங்க. பெருமாளை வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி சஞ்சரிப்பதால் இது போன்ற சூழ்நிலைகள் உங்களுடைய உடல்நலக்குறைவு காரணமாக உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வரும். எனவே நீங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் என்றாலுமே பலவீனமாக உடல் ஒருவரின் மனதை பலவீனப்படுத்தும் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க என்றாலுமே கட்டாயம் அது நடக்காது. நல்லது செய்ய போய் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. யாருக்கு உதவி செய்ய வேண்டும் போனாலுமே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பொய் சொல்லி உங்களிடம் பணத்தை வாங்குவாங்க. குறிப்பாக இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனால் குடும்பத்திற்குள் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடும் போன்றவை உண்டாகலாம். தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிக அளவில் வேலை செய்தால் கழுத்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சந்தோஷ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எழுபது சதவிகிதம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வருமானம் வருவது போல இருக்கும். நிலை உங்களுக்கு நிதி நிலைமை சீராக இருப்பது போல தான் இருக்கும். ஆனால் மாத கடைசியில் கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை நீங்கள் வந்து சேர விடுவீங்க. உஷாராக இருந்துக்கோங்க. யாரையுமே நம்பி கொடுக்கல் வாங்கல ஈடுபடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முழு கவனம் தேவை. எச்சரிக்கை தேவை. சொந்த பந்த பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இதை பற்றி நீங்கள் சிந்திக்க கூட வேண்டாம். எதுவாக இருந்தாலுமே அடுத்த மாதம் தள்ளி போடுங்கள். என்ன நடந்தாலுமே உங்களுடைய குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. தினமும் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பனிரெண்டில் குரு இருந்தாலுமே வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சுக்கிரன் இருக்கிறார் உங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.